அறிமுகச் சிவன் தான் அருமுகச் சிவனாக வந்து தரிசனம் தருகிறார் என்பதை அருணகிரி பெருமான் வலியுறுத்தும் பாடலாக கனகசபை மேவும் எனது குருநாத கருணை முருகேச பெருமாள்காண் எனும் சிதம்பரம் திருப்புகழை கேட்டு இன்றைய பதிவு நிறைவு செய்வோம். முருகாசரணம், குகார்ப்பணமஸ்து.
பேற்றைத்தவம் சற்றும் இல்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா. செஞ்சடா அடவி மேல் ஆற்றை பணியை இதழியை தும்பையை அம்புலியில் கீற்றை புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரனே. பேற்றை தவம் சற்றும் இல்லாத என்னை பிரபஞ்சம் எனும் சேற்றை கழிய வழிவிட்டவா. கனகசபை மேவும் எனது குருநாத கருணை முருகேச பெருமாள்காண்.
கனகசபை மேவும் எனது குருநாத கருணை முருகேச பெருமாள்காண்.
கனக நிற வேத அபயமிட மோது கரகமல ஜோதி பெருமாள்காண்.
கனக நிற வேத அபயமிட மோது கரகமல ஜோதி பெருமாள்காண்.
வினவும் அடியாரை மருவி விளையாடு விரகு ரச மோக பெருமாள்காண்.
வினவும் அடியாரை மருவி விளையாடு விரகு ரச மோக பெருமாள்காண்.
விதி முனிவர் தேவர் அருணகிரிநாதர் விமலசர ஜோதி பெருமாள்காண்.
விதி முனிவர் தேவர் அருணகிரிநாதர் விமலசர ஜோதி பெருமாள்காண்.
ஜனகி மணவாளன் மருகஞ்சன வேத சதமகள் குமார பெருமாள்காண்.
ஜனகி மணவாளன் மருகன் என வேத சதமகள் குமார பெருமாள்காண்.
சரண சிவகாமி இரண குலகாரி தருமுருகநாம பெருமாள்காண்.
சரண சிவகாமி இரண குலகாரி தருமுருகநாம பெருமாள்காண்.
இனிது வனமேவும் அமிர்த குலமாதொடு இயல் பரவு காதல் பெருமாள்காண்.
இனிது வனமேவும்
அமிர்த குலமாதொடு இயல் பரவு காதல்
பெருமாள்காண்.
இணையில் இபதோகை மதியின் மகளோடும் இயல் புலியூர் வாழ் பெருமாளே.
இணையில் இவதோகை மதியின் மகளோடும் இயல் புலியூர் வாழ் பெருமாளே.
கருணை முருகேச பெருமாள் காண் கரகமல ஜோதி பெருமாள் காண்.
கருணை முருகேச பெருமாள் கான் கரகமல ஜோதி பெருமாள்
விளையாடு விறகு ரசமோக பெருமாள் காண் விமல சரஜோதி பெருமாள்
விளையாடு விறகு ரதமோக பெருமாள் கான் விமல ஜோதி பெருமாள் கான்.
வேத சதமகிழ் குமார பெருமாள் காண் தருமுருக நாம பெருமாள் காண்.
வேத சதமகிழ் குமார பெருமாள் தருமுருக நாம பெருமாள் கான்.
குலகாரி இபதோகை மதியின் மகளோடும் இயல் புலியூர் வாழ் பெருமாளே.
இடையில் இவதோகை மதியின் மகளோடு இயல் புலியூர் வாழ்
பெருமாளே. புலியூர் வாழ் பெருமாளுக்கு ஹரஹரோஹர.
கனகசபை மேவும் எனது குருநாத கருணை முருகேச பெருமாள்காண். கனகசபையில் நடனம் செய்யும் எனது குருநாதராகிய கருணை நிறைந்த முருகேச பெருமாள் நீதான். கனக நிற வேதன் அபயமிடமோது கரகமல ஜோதி பெருமாள்காண். பொன்னிறம் வாய்ந்த பிரம்மன் கிருபைத்தா என்று ஓலமிட அவன் தலையில் குட்டிய கரமாகிய தாமரையென்ன கையை கொண்ட ஜோதி பெருமான் நீதான். வினவு மடியாரி மருவி விளையாடு விறகு ரசமோக பெருமாள்காண். உன்னை ஆய்ந்து ஓதும் அடியார்களிடம் பொருந்தி அவர்களிடம் விளையாடுகின்ற உற்சாகமும் இன்பமும் உடைய பெருமாள் நீதான். விதிமுனிவர் தேவர் அருணகிரிநாதர் விமல சரசோதி பெருமாள்காண். பிரம்மன் முனிவர்கள் தேவர்கள் அருணாச்சலேஸ்வரர் பரிசுத்தமாய் எனது மூச்சுள் உயிர்ப்புள் விளங்கும் ஜோதி பெருமாள் எல்லாம் நீதான். ஜனகி மணவாளன் மருகன் என வேத சதமகிழ் குமார பெருமாள்காண். சீதையின் கணவன் ஸ்ரீராமருடைய மருமகன் என்று வேத சதம் நூற்றுக்கணக்கான வேதங்களும் சகல வேதங்களும் கூறி மகிழ்கின்ற குமார பெருமாள் நீதான். சரண சிவகாமி இரண குலகாரி தரு முருகநாம பெருமாள்காண். அடைக்கலம் பாலிக்கும் சிவகாமி, இரண குலஹரி என்பது சந்தத்திற்காக இரண குலகாரி என்று வந்திருக்கிறது. போர் செய்யும் அவுணர் குலத்தை அழித்தவள் ஈன்றருளிய முருகன் எனும் திருநாமத்தையுடைய பெருமாள் நீதான். இனிது வனமேவும் அமிர்த குரமாதுடு இயல்பரவு காதல் பெருமாள்காண். சுகமான வள்ளிமலைக்காட்டில் தினைப்புனத்தில் இருந்த இனிய மாது வள்ளியுடன் உழவலன்பு விரிந்த காதல் பூண்ட பெருமாள் நீதான்.
இணையில் இபதோகை மதியின் மகளோடும் இயல் புலியூர் வாழ் பொற்பெருமாளே. ஒப்பற்ற யானை வளர்த்த மயில் போன்ற தேவசேனையாம் அறிவு நிறைந்த நங்கையுடன் அல்லது தேவசேனையுடனும் வள்ளியுடனும் தகுதி கொண்ட புலியூரில் வாழ்கின்ற அழகிய பெருமாளே.